அனைவருக்கும் வணக்கம். நமது உடலில் உள்ள எலும்புகளின் தேய்மானத்தை தடுக்க உதவும் உணவுகளை பற்றி தெரிந்து கொள்வோம். நமது உடலில் உள்ள எலும்புகளின் வலிமையை அதிகரிக்க கால்சியம் சத்துக்கள் பெரிதும் உதவுகிறது. மேலும் இந்த கால்சியம் சத்துக்கள் நம் உடம்பில் குறைந்துவிட்டால் எலும்புகள் தேய்மானம் அடைவதோடு இரத்த செல்களின் உருவாக்கத்திலும் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். எனவே எலும்புகளின் தேய்மான குறைபாடுகளை போக்க கால்சியம் மற்றும் வைட்டமின் டி நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதுதான் நல்லதாகும். பால் மற்றும் தயிரில் கால்சியம் அதிக அளவு நிறைந்துள்ளது. தினமும் ஒரு டம்ளர் பால் குடித்து வந்தால் கால்சிய சத்துக்கள் நமது எலும்புகளுக்கு கிடைக்கும். முட்டை, வெண்ணெய் போன்ற உணவுகளிலும் கூட புரதச்சத்து மற்றும் கால்சிய சத்துக்கள் அதிக அளவு நிறைந்துள்ளது. அடிக்கடி உலர் அத்திப்பழம் சாப்பிட்டு வந்தால் நமது எலும்புகளுக்கு கால்சியம் மற்றும் இரும்பு சத்துக்கள் அதிக அளவு கிடைக்கும். ஒரு நாளைக்கு ஐந்து உலர் அத்திப்பழ துண்டுகளை சாப்பிட்டு வந்தால் எலும்புகளின் வலிமையை அதிகரிக்கலாம். பாதாம் மற்றும் பிஸ்தா போன்ற பருப்புகளில் நம் உடலுக்கு தேவையான தாது உப்புக்களுடன் கால்சியம், மெக்னீசியம், மாங்கனீஸ், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்களும் அதிக அளவு நிறைந்துள்ளது. இதை அடிக்கடி சாப்பிட்டு வந்தால் எலும்பு தேய்மானத்தில் இருந்து விடுபடலாம். அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, அரைக்கீரை, பசலைக்கீரை, கறிவேப்பிலை, தண்டுக்கீரை, குப்பைமேனி மற்றும் வெற்றிலையில் அதிக அளவில் கால்சியம் நிறைந்துள்ளது. எள் கால்சியம் சத்துக்கள் நிறைந்தது. எனவே எள்ளுடன் வெல்லம் சேர்த்து உருண்டைகளாக செய்து குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். எலும்பு தேய்மானத்திற்கு மிக அருமையான மருந்து பிரண்டை. பிரண்டை எலும்பின் அடர்த்தியை அதிகரிக்க உதவுகிறது. இணைப்பு திசுக்கள் விரைவில் வளரவும் உதவுகின்றது. கருப்பு உளுந்து, கொள்ளு, ராகி மற்றும் சோயா பீன்ஸ் போன்ற உணவுகளிலும் கால்சியம் சத்துக்கள் அதிகமாக உள்ளது. எனவே தினமும் நம்முடைய உணவில் இந்த பொருட்களை கட்டாயம் சேர்த்து கொள்ள வேண்டும். இதனால் நம் எலும்புகள் தேய்மானம் அடைவது தடுக்கப்படும். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.